அந்த நோயே எந்த நிலையில் நமக்கு நோய் இருந்தாலும் அது வந்து உள்ளொளி தான் மருந்து. அது வந்து உடனடியாக அதுக்கு தீர்வு உண்டு, அதுக்கு பயப்பட வேண்டாம் அப்படின்னு தான் சொல்கிறார். சுவாமிகளும் அதான் சொல்கிறார். அதாவது நமக்கு நோய் இல்லாத நிலை தான் இயற்கை. நோய் இருக்கிற நிலை வந்துன்னா அப்போ செயற்கையில் தான் நம்ம இருக்கோம், செயற்கை வடிவத்தில் தான் நம்ம இருக்கோம். அதாவது உடல் உணர்வில் இருக்கிற வரையில் இது பிரச்சனைகள் இருந்துக்கிட்டு தான் இருக்கும் அப்படின்ற. அதாவது இந்த உடலுக்கு சரவணன் சாமி என்ன சொல்லுவார்னா, உடல்னு ஒரு பேர், தேகம்னு ஒரு பேர், காயம்னு ஒரு பேர்.
காயம்.
காயம்னா காய்தல், காய்தல்.
ம் ம்.
இது வந்து ஒரு அந்த உஷ்ணத்தினால அந்த ஒரு ஒரு காஞ்சி போகுது இல்லைங்களா, ஒரு பொருள் காய்ஞ்சு போகுது இல்லை, வெயிலில் வாடி போதில்லை, அந்த மாதிரி இந்த ஒரு உடல்னாவே இது வந்து ஒரு கர்ம வினைக்குள்ளே நம்ம இந்த வடிவத்தில் தங்கி இருக்கிறதுனால இதனுடைய இயல்பு ஒரு பிரச்சனையை கொடுத்துக்கிட்டு தான் இருக்கும்.
ஆமா, அதிக வெப்பத்தினால. ம்
தேகம்னா தகித்தல்.
ம் ம்.
வெயிலில் எப்படி தகித்துக்குது, வெயிலில் நம்ம போக முடியுதுங்களா?
ஆமா, போக முடியாது.
அப்போ இந்த தேகம் வந்து தகிக்கிற தன்மை உண்டு, அதனால தான் தேகம்னு பேர்.
ம்.
உடல்னா உடற்றுதல், உடற்றுதல் சும்மா ஏதாவது தொல்லை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதனால தான் இந்த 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 பேர்லாம் ஏன் வருதுன்னா, நம்ம தேக நிலையில் இருந்துக்கிட்டு நாம் என்ன பண்ணாலும் அது வந்து வினை பிரகாரம் தான் நடக்கும்.
இருக்கும்.
ஓரளவுக்கு நமக்கு பயன் கிடைக்கும். நம்ம தேக நிலையில் இருந்துக்கிட்டு திருவருட்பா ஓதுறதோ அகவல் படிக்கிறதோ எல்லாமே சரிதான்.
ம்.
அது வந்து தேக நிலையிலிருந்து பண்ணால் அதுக்கு உரிய ஒரு பலன்தான் கிடைக்குமே ஒழிய, சுத்த சன்மார்க்கம்ன்றது வேற. சுத்த சன்மார்க்கம்ன்றது வந்து தினசரி நம்ம வந்து தீபத்தை பராமரிக்கிறதோ அல்லது தினசரி ஒரு பாராயணம் பண்ணி ஒரு திருப்தி அடைகிறதோ அது மாத்திரம் அல்ல, அது மாத்திரம் அல்ல. சுத்த சன்மார்க்கம்ன்றது முழுமையாக தன்னுடைய உடல் பொருள் ஆவியை ஆண்டவர்கிட்ட ஒப்படைக்கிறது முதல்லையே. Hello hello hello.
அந்த மாதிரி நம்ம கொடுக்க முடியாதுன்னு சொல்றீங்களா ஐயா?
இல்லை இல்லை, அது அது முதல்ல அதுக்கு தானே நம்ம குழுவில் விசாரம் டெய்லி நடக்குது. சாமி சரவணானந்த சாமி இது பண்ணுறதெல்லாம் உங்களுக்கு அந்த ஒன்று மூன்றான உண்மை இதெல்லாம் வருமே. இதெல்லாம் வந்து அந்த உடல் பொருளாவே.
இப்போ வந்து அந்த மாதிரி நீங்க சொல்ற மாதிரி இல்ல, உடல் பொருள் எல்லாமே உங்ககிட்ட கொடுத்துட்றேன், என்னுடையது எல்லாமே நீ ஜீரோ தான் அப்படின்னு சொல்றப்போ நம்மளுக்குள்ள ஒரு அசத்திய திறமைகள் வெளிப்பட ஆரம்பிக்குமா ஐயா?
ஆ ஆ ஆ
நமக்குள்ள இருக்கிற திறமைகள், இவ்வளவு நாள் இல்லாம இருந்த திறமைகள்லாம் வெளிப்பட ஆரம்பிக்குமா?
இல்லை, நம்ம வந்து பேசிக்கான ஒரு உண்மையை புரிகிற வரை, புரிந்து கொள்ளுகின்ற வரையில் வந்து நமக்கு வந்து இதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டம் நஷ்டம் வந்துக்குன்னு போய்.
கஷ்டம் அதுக்கப்புறம் அந்த கஷ்டத்தை எவ்வளவுதான் வேணடா, அந்த இதெல்லாம் கஷ்டம் இல்லை, இதெல்லாம் அந்த இறைவன் திருவருளா நடக்குது அப்படின்னு அதை ஏத்துக்கிறப்போ அந்த கஷ்டங்களே வந்தா கூட அதை சராசரியா சாதாரணமா எடுத்துக்க முடியுமான்னு கேக்குறேங்க. மனநிலையில் நல்ல மாற்றங்கள் வருமா?
இல்லை இல்லை, நம்முடைய பிறவியே வந்து நம்முடைய இருப்பே இன்பமாக இருக்கிறதுக்காக தான் வந்திருக்கோம். இதுதான் சுத்த சன்மார்க்கத்தினுடைய இறுதியான ஒரு சுப்ரீம் கோர்ட்டில் சொல்கிறாங்க இல்லைங்களா, இறுதி தீர்ப்பு.
இறுதி தீர்ப்பு.
இதில் வந்து சமய மத இதெல்லாம் வந்து அந்த வினை வரும், அதை ஏற்றுக்கணும், அந்த வினையை வந்து நம்ம அனுபவிச்சு சந்திக்கணும். இதெல்லாம் வந்து சுத்த சன்மார்க்கத்தில் முற்றிலுமே மாறுபடுது. இதை வந்து இங்கீத மாலையில் 2 பாடலில் முக்கியமாக விளக்குறாரு வள்ளலார். சுத்த சன்மார்க்கம்னு அப்படின்னு வந்துட்டாலே வந்து அந்த இடத்துல நம்ம கிடையாது, நம்ம அங்கே கிடையாது. நம்முடைய இருப்பு அங்கே எல்லாமே டோட்டலாகவே மாறி போயிடும். உண்மைதான் இருக்கும் அந்த இடத்துல. அதனால் சுத்த சன்மார்க்கம்னாலே சத்து நிலையை பற்றி நம்ம முதல்ல விசாரித்து தீர விசாரித்து தெளிந்து கொள்ளுதல் தான் சுத்த சன்மார்க்கம். சத்துனாலே அது கடவுள், அன்பு, இருப்பு, அது மட்டும்தான் இருக்குதுன்றது தான் நம்ம வந்து திடம்பட பற்றி கொள்ளணும். நான்ன்றது இறைவனுக்கு அயலா நான், நீங்கள், அவன், அவள், அது, அந்த இது அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுன்றது தான் சுத்த சன்மார்க்கம். முப்பொருளும் கிடையாது, எல்லாமே எல்லாமே இறைவன் தான். அந்த ஆடேடி பந்தில் வரும் பாருங்க, அதில் 10 வார்த்தையை சொல்லுவார், ரொம்ப ரொம்ப அற்புதமாக சொல்லுவார். அங்கே பாராதே அங்கே பாராதே ஆடேடி பந்து. அதில் எவ்வளவு அர்த்தத்தை அப்படியே வச்சு நமக்கு கொடுத்துருக்காரு பாருங்க. அங்கே பாராதே அடேடி பந்து அப்படின்னா இங்கே பார்த்து அடேடி பந்துன்னு அர்த்தம். இந்த இங்குன்றது எங்கு? அந்த
நமக்குள்ள இருக்கிற
இங்குன்றது தான் நீங்க.
அதுவே
ஆனால் அது நீங்க கிடையாது. அந்த இங்குன்றது தான் நீங்க. ஆனால் அந்த இங்கு நீ இப்போ நாம நினைக்கிற மாதிரி அது அந்த நான் கிடையாது. இப்போ நாம் நினைக்கிறது வந்து மணிவாசகர் என்ன சொல்றாரு, யானே பொய். நம்ம நினைச்சுக்கிற இருப்பு வந்து அதனுடைய பிரதிபலிப்பு, சாயை. அதனுடைய சாயையில் தான் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம்.
அப்ப வந்து ஃபுல்லா அவரே வந்துடுறாரு.
என்றும் அந்த ஒரு இருப்புன்னாலே அது ஒன்னே ஒன்று தான்.
இவருக்கு வந்துடுறாரு.
அதுதான் இயற்கையில் இருக்கிற அற்புதம் என்னன்னா, இருப்பது ஒன்னே ஒன்று தான்.
அந்த ஒன்றும் தவிர வேறு எதுவுமே எப்பவுமே இருந்தது கிடையாது, இருக்கிறது கிடையாது, இனி எப்பவும் இருக்கவும் முடியாது. அதுதான் அன்பு.
அது நம்ம தான் நான்
அதுதான் அன்பு என்கின்ற ஒரு அகண்டமான ஒரு ஒளி. அது மட்டும்தான் இருக்கு. அதுதான் ஒரு அற்புதம். அது ஒன்றாவே இருக்கு, அது இயற்கையாகவே இருக்குது. அதுதான் வந்து சொல்லுவார் வள்ளல் பெருமான் ஒரு பாடலில் என்ன சொல்றாருன்னா, சிவமே பொருள். பொருள் அப்படின்னாலே அது மெய்ப்பொருள் தான் குறிக்குது. அதுதான் பொருள். அதாவது சிவனேன்னு இருக்குன்னு சொல்றாங்க இல்லைங்களா?
சிவனே சும்மா தானே இருக்கிறேன்.
சிவனேன்னு இல்லைன்னா என்ன, அதில் எல்லாமே ஒட்டுமொத்த ஆன்மீகமே அதில் அடங்கி போதும். சிவன் தான் இருக்கு, வேற எதுவுமே இல்லை. அதுதான் இருக்கு. அதுவே இருக்கட்டும், அதை அப்படியே விட்டுடு. அதை அறிந்து கொள்ளு, விசாரத்தினால அறிந்து கொள்ளு, அதுவே இருக்கும்படி விட்டு விடுதல்.
ஓ, அறிஞ்சுக்கின்னு அவர் தான் இருக்காரு, நம்ம விட்டுடணும் அந்த விஷயத்தை, அவ்வளவுதான்.
அது அதான் சிவனே அப்படின்னா சிவன் தான், சிவம் தான் இருக்குது, அதுதான் உண்மை.
ஃபுல்லாவே அவர் தான் செயல்படுத்துறாரு. ஆமா ஆமா.
அது அது பிரகாரம் அப்ப அதையே இருக்க விட்டுட. நீ ஏன் பாரத்தை சுமந்துக்கின்னு நானுன்னு இடையில ஒன்று வந்து எல்லா இன்ப துன்பத்தையும் அனுபவிக்கிறேன்.
இப்போ சிவன் தான் இருக்கிறார்.
அதுதான். இருங்க இருங்க கொஞ்சம் ஒரு நிமிஷம் இருங்க. அதுதான் வந்து சிவமே பொருள். நம்ம பொருள் நான் எனது என்பது இது அஞ்ஞானத்தில் விளைந்த ஒரு பொருள். அதான் உடல் பொருள் ஆவியை கொடுத்து விடுதல்னா இந்த பொருள் அப்படின்றது தான் நமக்கு முதல்ல வர்றது. அந்த பொருள்ன்றது தான் உடல் ஆவி பொருள்னு சொல்கிறோம் இல்லைங்களா?
ஆமாங்க, உடல
ஆனால் அது முதல்ல வந்து பொருள் தான் முதல்ல வரும். பொருள், ஆவி, உடல். அந்த பொருள் அப்படின்றது தான் நான். அந்த நானுக்கு அனுபவமாகிறது தான் எனது. எனதுன்றது அனுபவமாகணும்னா உங்களுக்கு வந்து அந்த ஆவி, அந்த உயிர் தேவைப்படுது, அது ஆட்டோமேட்டிக்காக வந்துடுது. அப்புறம் அந்த இதுவும் வந்துடுது, உடலும் வந்துடுது. உடல் இருந்தால் தான் ஆவி வந்து அதில் செயல்பட ஆரம்பிக்கும். இந்த ஆவியும் உடலும் இருந்தால் தான் அந்த எனதுன்றது ஆக்டிவேட் ஆகும். எனது எங்கே ஆக்டிவேட் ஆகும்னா அந்த நான்ன்றதில் ஆக்டிவேட் ஆகுது. ஆனால் இது எல்லாமே வந்து புறநிலை அனுபவங்கள். இது ஒரு ப்ராசஸ். இந்த ப்ராசஸில் வைக்கப்பட்டு தான் நம்ம வர்றோம். முடிவில் தான் அந்த அனுபவபூர்வமாக இந்த நான் என்பது நான் இல்லை, அது வந்து கடவுள் இருக்கிறது, ஒரு பொருள் தான் இருக்குது அப்படின்றத சிவமே பொருள் என்று அறிவால் அறிந்தேன். அந்த அறிவுன்றது அருளறிவு. அறிவால் அறிந்தேன். உவமேயம் இல்லாத ஒரு நிலை தன்னில் ஒன்றிரண்டு எண்ணாத உண்மையில் நின்றேன். உவமேயம் இல்லாதன்னா அதுக்கு வந்து ஒப்பு உவமையெல்லாம் நம்ம கூற முடியாது. ஏன்னா இப்போ நம்ம ஒரு இலக்கணத்தில் எதைக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு உதாரணம் சொல்லுவோம், ஒரு இதுக்கு எடுத்துக்காட்டு சொல்லுவோம்.
உருவம்.
ஆனால் இறைவனுடைய சாம்ராஜ்யத்தில் அவர் தான் எல்லாமே.
உருவம் அருவெல்லாம் தேவை
அவருக்கு ஓமானமா எதை சொல்லுவீங்க அவருடைய சாம்ராஜ்யத்தில்?
எதுவுமே இல்லை. அவருக்கு எதுவும் அவரு தான்.
அதுதான் சொல்றார், ஓமேயம் இல்லாத ஒரு நிலை, அது ஒரு நிலை, அதுதான் அற்புதம். ஒரே ஒன்று தான் இருக்கு. அதுதான் ஒன்றே சிவம்தான், ஒன்றே சிவம்தான் என அறிகின்ற அறிவே தகும் அறிவுன்ட்டார். ஏதோ பல இடத்துல எவ்வளோ சொல்லிட்டு போய்க்கிறாரு வள்ளல் பெருமானே. அதுக்கு வந்து ஒன்று ஒன்று என்று இரு தெய்வம் உண்டு என்று, இதுதான் பட்டினத்தார் சொல்றது. ஒன்று என்று இரு, இருக்கிறது ஒன்று தான், அது தெய்வம் தான் இருக்குது, அது தெய்வம் மட்டும்தான் இருக்குது அப்படின்னு உணர்ன்றது தான் ஞானம், வேற ஒன்றுமே இல்லை. அப்படி உணர்கின்ற பொழுது உங்களுக்கு வந்து அப்போ எப்போ உணர முடியும்னா, நீங்கள் நம்ம வந்து தத்துவங்கள்லேருந்து நீங்கணும். தத்துவங்கள்லேருந்து நீங்கினாத்தான் உண்மையை உணர முடியும். அதுதான் தத்துவம் அனைத்தும் தனித்தனி கடந்தேம் தத்துவாதீத மேல்நிலையில் சித்தியல் முழுதும் தெரிந்தனம் அவை மேல் சிவநிலை தெரிந்திடச் சென்றும் ஒத்த அந்நிலைக்கண். அதுன்னா அது ஒத்த அந்நிலைக்கண். ஏன் இந்த இடத்துல ஒத்தன்ற வார்த்தையை ஏன் அந்த இடத்துல நுழைக்கிறாரு?
அவரு வந்து ஆட்கொள்ள வச்சு இந்த உடம்பு எதுவுமே நம்பவே இல்லை, அவருடைய தான் எல்லாமே.
ஒத்தன்ற வார்த்தையை பல இடத்துல ஞானிகள் வந்து உபயோகப்படுத்திருக்காங்க. ஒத்த ஒத்த இடம் தன்னில் நித்திரை செய்கின்றீர் வாரீர், ஒத்த இடம் காட்ட வாரீர். அந்த ஒத்தன்றது என்ன, ஏன் போடுறாங்க ஒத்தன்னா? ஒத்து போதல். நானும் நீயும் ஒன்றென்றுரைத்து நல்கு ஜோதியே. அது ஒத்து அந்த இடத்துல
ஜீவாத்மாவும் பரமாத்மாவும் ஒன்னா வந்துருது.
வந்து அந்த பொருள்ன்றது ஒத்து போயிடும். இப்போ இதுவரையில அந்த பொருளை நானும் நினச்சிட்டு இருந்தோம்.
நான் போய் விட்டுடுது.
அப்போ வந்து அந்த நான்ன்றது தானாக மாறி போயிடும். அந்த இடத்துல இரண்டுன்ற நிலை நீங்கி போய் அங்கே ஒத்து போயிடும். அதுதான் அதுக்காகவே சரவணானந்தா சுவாமி இரண்டு அற்ற இன்ப வாழ்வுன்னு ஒரு புத்தகமே எழுதினார்.
ஆமாங்க ஆமாங்க.
இரண்டற்ற நிலை, அந்த இடத்துல இரண்டு என்பதே கிடையாது, உண்மையை கூறு போட முடியாது. அதுதான் அந்த ஒன்று, அந்த ஒன்று தான் இருக்கு, இருப்பது ஒன்று, அதுவே எல்லாமா இருக்கிறது. இதை அறிந்து கொள்வது தான். அதை தான் வள்ளல் பெருமான் ஒன்றாக காண்பதுவே காட்சி, ஒன்றாக காண்பதுவே காட்சி. நடராஜபதி மேல வரும், வேறு ஒன்றுமே இல்லை. அந்த அந்த காட்சியில் நிலைத்து நிற்கணும். அந்த ஒன்று தான் இருக்கு. என்ன எவ்வளோ இடத்துல சொல்றாரு, ஒன்றென காணும் உணர்ச்சி என்று உருமோ ஏங்கிறார்.
ஆமா,
அப்போ வந்து இதுக்கு என்ன பண்ணோம், தத்துவங்கள்லேருந்து நீங்கணும்.
தத்துவ கடக்கணும்.
அகவல்ல சொல்றார். அகவல்ல என்ன சொல்றாரு, தத்துவம் அனைத்தும் தாம் ஒருங்கு ஒழிந்திட சத்துவம் ஒன்றே தனித்து நின்று ஓங்கிட.
தத்துவம் அனைத்தும் தான் கடந்தேன்.
அந்த தனி, அதான் தனித்திரு. தனித்திருன்னா இறைவன் மட்டும்தான் இருக்கார். அவருக்கு பேர் தனியன்னு ஒரு பேர். தனி அனுபவத்தில் அவர் வாழறார். அந்த அதை விசாரத்தில் இதை தெரிஞ்சுக்கிட்டு அந்த சத்து பொருள் ஒன்று மட்டும்தான் தனித்திருக்கிறது.
தனியே பேர் வைத்தார்.
அதான் தனி தனி தனித்திரு தனித்திரு பசித்திரு தனித்திரு விழித்திருல நடுவில் வைக்கிறது அந்த தனித்திரு. தனித்திருன்னா தத்துவ கூட்டங்களிலிருந்து விலகி அந்த சத்து பொருள் மயமாய் அதுவாயே தன்னை இழந்து அதுவாகவே மாறிவிடுதல். இதுதானே கடைசியில் அட்டகத்தில் சொல்றாரு. கடைசி பாட்டில் வந்து எங்குமாய் விளங்கும் சிற்றபை இடத்தே இது அது இது அது என உரைப்பரிதாய் தங்குமோர் இயற்கை தனி அனுபவத்தை தந்து. இறைவன் மட்டும்தான் இருக்கார்.
தனி அனுபவம்.
அவருடைய அனுபவத்தில், இறைவனுடைய அனுபவத்தில் அவர் மட்டும்தான் இருக்கார். ஆனால் நமக்கு அப்படி இல்லையே. நாம் நீங்கள் இருக்கிறீங்க, நாம் இருக்கோம், எத்தனை பேர் இருக்கோம், 800 கோடி மக்கள் இருக்கோம். ஆனால் அது எத்தனையுமே பொய். ஆனால் இறைவன் மட்டும்தான் இருக்கிறார் என்பது.
அப்போ அந்த நிலையை அடைஞ்சது சுவாமி சரவணானந்தங்க ஐயா.
என்னங்கம்மா
அந்த இறைவன் தாமும் ஒன்று என்று உணர்ந்து அந்த ஒரு அனுபவமான நிலையில் இருந்தவர் சுவாமி சரவணானந்தங்க.
சரவணானந்த சாமியான்னு கேட்குறீங்களா?
ஆமா, அவர் அந்த நிலையை அடைஞ்சாருங்களா?
நீங்கள் 2 வருஷமாக நம்ம குழுவில் இருக்கீங்க. இந்த 2 வருஷம் கழிச்சு இந்த கேள்வி கேட்கலாமா? அவருடைய அந்த அந்த திருவாசகங்கள், தெய்வ வாசகங்களை கேட்ட பிறகு இந்த கேள்வி உங்களுக்கு வரக்கூடாது. வேற புதுசாக வந்து
அவரு சொல்லியிருக்காருன்னா அவர் அந்த நிலையை அடைய வச்சுதான் சொல்ல முடியும் இல்லையா? அப்ப அந்த மாதிரி விஷயம்
அந்த சுவாமி அந்த நிலையை அடையலைன்னா வார்த்தைகள் எந்த மாதிரி வேற மாதிரி தான் வரும்.
வராது. அதுதாங்க கேட்டேங்க, அதுதான் கேட்டேன். அவர் அந்த நிலையை அடைய வச்சுதான் நம்மளுக்கு ஒன்று என்று
அது அருள். இப்போ அருள் தான் சொல்லுது. அவர் சொல்லலைங்க, அவர் அருள் தான் சொல்லுதுங்க. அவங்க சொல்றது எல்லாமே அருள். வள்ளலார் சொல்றது எல்லாமே அருள் சொல்றது. அருள் வள்ளலார் பண்ணது எல்லாமே அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் பண்ணது. அது அந்த மாதிரி தான். இதுதான் வந்து அப்போ சுத்து
அப்ப அருள் ரூபமா இவரும் வந்து அந்த விஷயத்த நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க.
சொல்றாரு. இப்போ சுத்த சன்மார்க்கம் அப்படின்னா என்னன்னா, உங்களுடைய இருப்பு இன்ப இருப்பாக மாற்றிக்கொள்ளலாம். எப்பொழுதும் சதா காலமும் நீங்கள் உங்களுடைய இருப்பை இன்ப இருப்பாக மாற்றிக்கொள்வதுதான் சுத்த சன்மார்க்கம். எப்பாலும் எக்காலும் இருத்தலே பெற்றேன். அதுதான் வந்து யான் பெற்ற அந்த இதில் சொல்கிறாருன்னா கடைசி இதில் வந்து பாதி இரவில் பாவியேனை, பாதி இரவில் எழுந்தருளி பாவியேனை எழுப்பி அருள் ஜோதி அளித்து என் உள்ளகத்தை சூழ்ந்து கலந்து துலங்குகின்றாய் நீதி நடம் செய் பேரின்ப நிதி. என்ன அது இறைவனை? அது ஒரு பேரின்ப இருப்பு.
ஆமாங்க, அதுதான் நம்ம வரணும்.
பேரின்ப நிதி நான் பெற்ற நெடும் பேற்றை ஓதி முடியாதப்பா. நல்லா சொன்ன என்ன பேரு பெற்றன்றதை ஓதிலாம் முடியவே முடியாது. அப்போ என்ன பண்ண நீ?
நம்மளே
என்போல் இவ்வுலகம் பெறுதல் வேண்டுவனே. என்ன மாதிரி எல்லாருக்கும் கொடுத்துருப்பா சாமி அப்பனே, எல்லாரும் நான் பெற்ற அந்த பேரின்ப நிதி நீயே தான் அந்த பேரின்ப நிதி, அது எல்லாருக்கும் கொடுத்துரு. எல்லாரையும் சோதனைலாம் கொடுக்காத, எல்லாரையும் சுத்த சன்மார்க்கத்துக்கு வந்தால் சோதனை கிடையாது, வியாதி கிடையாது, எதுவுமே கிடையாது. ஆனால் நம்மளாம் சுத்த சன்மார்க்கம் இருக்குமான்னா கண்டிப்பாக இல்லை.
இல்ல இல்ல, நமக்கு தான் நோய் வருதுங்களா ஐயா?
முதல்ல அடியேன் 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 இல்லை, அடியேன் இல்லை.
நம்ம நோய் வருது, நோய் பண்றோம்
முதல்ல என்ன சொல்லிக்கணும், சுத்த சன்மார்க்கம் இருக்கிற என்ன சுத்த சன்மார்க்கத்தில் வந்து வியாதி கிடையாது, வியாதி வர சோதனை கிடையாது.
ஐயா. என்ன மாதிரி நாங்களாம் ஐயா.
இது வந்து திட்டவட்டமாக சொல்றார். அந்த வான்தொய் பொழில் சூழ் ஒற்றியுளீர் வருந்தாது அணைவேனோ அப்படின்னு கேட்குறார். நான் வருத்தப்படாது, எல்லாரும் அவருக்கு இல்லை, எல்லாரும் சர்வம் கேட்குறார், நான் வருத்தப்படாது அணைவேனோ. அதுக்கு ஆண்டவர் என்ன சொல்றாரு, ஒரே ஒரு வார்த்தை, ஊன் தோய் உடற்கு. ஊன்னா கறி, மாமிசம். இந்த மாமிசத்தானான இந்த உடம்புக்கு என்ன சாமி நான் வந்து வருத்தப்படாது அனைவு எல்லாருக்கும் சார்பாக கேட்குறார். வந்த வருத்தம் இல்லாமல், நோய் நொடி இல்லாமல், சோதனை வேதனைகள் இல்லாமல், கடும் துன்பங்கள் இல்லாமல், உலக வாழ்க்கையில் அவஸ்தைப்படாமல் உன்னை அனைவனுன்னு கேட்குறேன். நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா இந்த மாமிசத்தாலான அந்த உடம்புக்கு அப்படின்னு சொன்னால் என்ன புரியும் அப்படின்னு கேட்குறாரு. தெளிவாக சொல்லுங்க, நாம் புரிஞ்சிக்கிற மாதிரி தெளிவாக சொல்லுங்களேன் அப்படின்றார்.
தெளிவா சொல்லு.
அவருக்கு புரியும், அது நமக்காக சொல்கிறார். தெளிவாக சொல்லுங்க, ஒன்றும் புரியல. நான் கேட்ட கேள்விக்கு டைரக்டான பதில் டைரக்டாக சொல்லுங்க, மாற்றி மாற்றி சொல்லாதீங்க அப்படின்ட்டு. அப்போது என்ன சொல்கிறாரு, உன் தோய் உடற்கின்றார் தெளிய உரைப்பீர் என்றேன். அப்புறம் தான் சொல்கிறார், சான்றோர் உமது மரபு ஓர்ந்து தரித்த பேருக்கு தகாது. என்னது? அப்பதான் அதுக்கு தான் சரவண சுவாமி சொல்றார், சான்றோர் உமது மரபு ஓர்ந்து தரித்த பேருக்கு தகாது. இந்த வருந்தாது அனைவேணும்னு கேட்கறிய, இது வந்து தகாது, தகவே தகாது. இந்த கேள்வி நீ கேட்கவே கூடாது. ஏன் சாமி நீ அது இருக்குது, அந்த இனத்துக்கு என்ன பேர்? ஆடு. அது அங்கே மேயுது வயலில், அந்த இனத்துக்கு என்ன பேர்? மாடு. அதை மரத்துங்களில் நிறைய ஒன்று இருக்குது, அது என்ன? குரங்கு. அந்த பக்கம் அந்த பாரு சேத்துல இருக்குது, அது என்ன? அந்த இனத்துக்கு பேர் என்ன? பன்றி. அது தெருவில் வந்து கூட்டமாக கூட்டம் போட்டுக்குது, பட்டிமன்றம் மாதிரி, அது என்ன? நாய். ஆனால் உன் இனத்துக்கு பேர் என்ன? அதுக்கு எதனா அர்த்தம் இருக்கா? நாய்க்கு அர்த்தம் இருக்கா? பூனைக்கு அர்த்தம் இருக்கா? எலிக்கு அர்த்தம் இருக்கா? குரங்கு இருக்கா? குரங்குன்னா குரங்கு தான், ஆடுன்னா ஆடு தான், எலின்னா எலி தான், பன்னின்னா பன்னி தான். ஆனால் இந்த சான்றோர்கள், அந்த சத்திய ஞானிகள் உன் இனத்துக்கு மட்டும் ஒரு நல்ல ஒரு பொருள் தரும் மாதிரி ஒரு பேர் வச்சிருக்காங்க. அதான் சான்றோர் உமது மரபு ஓர்ந்து தரித்த பேருக்கு தகாது. நீ கேட்குற வருந்தாது அனைவேன்னு நீ கேட்கவே கூடாது. எப்படி கேட்கலாம்? ஏன்னா உன்னுடைய இனம் எப்பேற்பட்ட இனம்ன்றது உங்கள் பெரியவங்களே உங்களுக்கு பேர் வச்சுட்டாங்க, மனிதன். மனிதன் என்ன? அதுக்கு தான் சரவண சுவாமி சொல்கிறார். அதை ரெண்டாக பிரிச்சுப்பார். ஒரு வார்த்தையை ரெண்டாக உடைச்சாதான் விளக்கம் தெரியும். ஒரே ஒரு வார்த்தை இல்லை, ரெண்டு வார்த்தை சேர்த்து தான் நம்ம ஞானிகள் தமிழை உருவாக்கி கொடுத்துருக்காங்க ஒவ்வொன்றுத்துலேயுமே.
மண் இதன் மண் நிதன். மண் இதன், இதன்னா இதம், இதம்ன்ற வார்த்தையில வந்தது சுகம். சுகத்தை அனுபவிப்பதற்காகவே. அது என்ன இந்த மாதிரி போலி சுகம் இல்லை, மின்னல் மாதிரி மின்னி போகிற புலன் இன்பங்கள்ல அது நீங்கவே நீங்கவே நீங்காது, அது பேரின்ப சுகம்.
சரி
இது போல கோடி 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 பங்கு அதிகமான சுகம் கொடுக்கக்கூடியது.
சரி.
அது வந்து இயற்கையான சுகம். அது வெளியிலிருந்து உள்ள போறதில்ல. அந்த சுகமே இறைவன் தான், அந்த சுகமே சொரூபம் தான், சுகஸ்வரூபம். அந்த இறைவனே சுகம் என்கின்ற ஒரு இருப்பாக இருப்பவன் தான். அதனால உன்னுடைய மண் இதன், மண்ணுன்னா நிலையான நித்தியமான நீங்காத, ஒரு காலம் நீங்காத நித்தியமாக நிலையாக அந்த இதத்தை அனுபவிக்கின்ற இதன் நீ சுகத்தை அனுபவிப்பதற்காகவே உனக்கு இந்த பிறவி வழங்கப்பட்டிருக்கிறது. இன்னொன்று அடுத்தது மண் நிதன், நீ நித்தியமாய் வாழ்பவன். உனக்கு பிறப்பு இறப்பு என்பது இனி கிடையாது. உனக்கு பிறப்பு இறப்பு கடந்த நித்திய அருட்ஜோதி ஆன்ம ஆனந்த வடிவினன் நீ. அப்படி அதுதான் உன்னுடைய இயற்கை உண்மை இயல் வடிவம், ஆனந்த அருட்ஜோதி வடிவம். அந்த வடிவத்தில் நீ இருக்கும்போது அதிலிருந்து விட்டுட்டு மறந்துட்டு நீ தேக புண் புலால் யாக்கையில பொருந்திக்கின்னு நான் வருத்தப்படுவேன்னா, ஆமாம் வருத்தம் தான் படுவேன். ஏன் வருத்தப்படுவேன்? நீ இப்போ இந்த உடம்பு நீ நினச்சிருந்தா வருத்தம் தான் படுவேன். அதனால்தான் சுத்த சன்மார்க்கம் என்பது உடல் உணர்வையும் மன உணர்வையும் கடந்து சத்து நிலையிலிருந்து நம்ம புறப்பட்டு வருதல், உள்ளிருந்து புறப்பட்டு வருதல். அப்போ இந்த உள்ளிருந்து புறப்பட்டு வர்றவங்க யாருன்னா ஃபஸ்ட்டு அடியன் அல்ல அல்ல என்பதை நான் முதலில் பணிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன். உள்ளிருந்து புறப்பட்டு
இல்ல, அதை சொல்லி கூட புரிஞ்சுக்கிறீங்க இவ்வளவு நாள் லைன்ல.
வருபவர்களுக்கு ஒன்றுமே கிடையாது. அவங்க ஆனந்தமாய் சுத்த சன்மார்கியாய் ஒன்றான தன்மையோடு ஒன்றான இருப்போடு தனித்தே அவர்கள் வாழ்வார்கள். அப்படி வாழ்கின்றவர்கள் யாருன்னா நமக்கு தெரிஞ்சவர்களே இப்போ நிறைய பேர் இருக்காங்கன்னு சொல்லிட்டு சரவணானந்த சாமி சொல்கிறாரு. அது உலகத்துக்கு வெளிப்படலை. அப்போது அவங்க வருவாங்க, அவங்க வந்து ஒரு சனம் காட்சி கொடுப்பாங்க. அப்போ வள்ளல் பெருமான் வருவார்.
ஆமா,
அப்போது அந்த திரிதேக சித்தி பெற்ற அந்த சத்திய ஞானிகளும் கூட வருவாங்க. அதுக்கு வெளியில் ஒரு தோற்றம் காட்டி மறைவாங்க அப்படின்னு சொல்லியிருக்கார். அது வந்து அகநிலையிலிருந்து தான் அது வருவாங்க. புறத்தில் அந்த சுத்த தேகத்தை காட்டி கூட அது ஒரு சடனம் காட்டி மறைப்பாங்க. அப்போ வந்து வள்ளலாரோட சுத்த தேகம் அந்த திரிதேக சித்தி பெற்றவர்கள் இருக்காங்கன்றார். பெற்று விட்டவங்களாம் அங்கே இருக்காங்க, அவங்களும் வருவாங்க, வந்து அவங்களுக்கு வந்து ப்ரூவ் பண்ணிட்டு போவாங்க அப்படின்லாம் சாமி சொல்லியிருக்கார்.
ஆமாங்க ஐயா, ஆமாங்க. ம்.
அதனால்
ஐயா,
சொல்லுங்கம்மா.
அந்த நிலையெல்லாம் அப்போ பெருமான் நம்ம கூடயே இருந்து தானே செயல்படுத்திட்டு ஒவ்வொரு ஸ்டேஜ் ஒவ்வொரு ஸ்டேஜ் நமக்குள்ள இருந்து இருந்து இருந்துதான் அது செயல்படுத்துறாரு இல்லையா? அது வந்து தெரியல இல்லையா? முதல்ல இந்த நிலைக்கு பிறந்த நிலைக்கு உள்ளவே அவர் உள்ளே இருந்துதான் அவர் தான் செய்யறாரு.
அதை தான் அதுதான் சரவணானந்த சாமி என்ன சொல்றாருன்னா, இதுவரையில இறைவன் வந்து 5 தொழில் தான் செஞ்சுதான் எல்லா சாத்திரமும் தோத்திரமும் சொல்லுது, வேதாகமும் சொல்லுது.
நம்ம
ஆனால் இப்போ அதே ஆண்டவர் அனகமாக வெளிப்பட்டு வள்ளலார் உருவத்தில் இருந்துக்கிட்டு அந்த ஆண்டவர் இப்போ வள்ளலாராகவே அனகமாக வெளிப்பட்டு ஆறாவது தொழில் செய்கிறாராம்.
ஆமாங்க ஐயா, அவர் அந்த எந்த இதுக்கும் அவரே வந்து ஆட்சி நடத்துறாரு.
என்னது அந்த ஆறாவது தொழில்னா, அந்த மரமில்லா பெருவாழ்வை வந்து மனித சமுதாயத்தில் இம்ப்ளிமெண்ட் பண்ணுற ஒரு காரியத்தை இப்போ செஞ்சுக்கிட்டு இருக்காரு.
ஆமா
அதுக்கான ஒரு சீர்திருத்தங்கள் இப்போ ஆரம்பிச்சிடுச்சு. அதுக்கான துடைக்கிற வேலை, சுண்ணாம்படிக்கிற வேலை, பெருக்கிற வேலை, எல்லா வேலையும் நடந்துக்கிட்டு இருக்கு இப்போ அப்படின்றாரு. அந்த அந்த அதனால தான் உலகம் இப்போ வந்து பார்த்தீங்க
சூப்பரான விஷயங்க இன்னைக்கு ஒரு நிமிஷம் அவரே வந்து எல்லாம் செய்யறாரு. நீங்க இதான் உண்மைங்க. லாஸ்ட் ஃபைனல் டச் கொடுத்தீங்க பாருங்க.
அந்த
யாரையுமே நம்ம சார் நல்ல டாக்டர் எல்லாமே அவர் தான் வந்து நமக்குள்ள இருக்கிறாரு, அவர் தான் இயக்குறாரு, அவர் தான் வந்து ஆட்சி நடத்துறது, அவரே நம்ம கண்முன்னால வராரு. எப்படி நினைக்கிறோம் அவங்க அந்த மாதிரி இருந்துதான் நம்மளை வழி நடத்துறாரு. இந்த விஷயங்களை நம்ம உணர முடியல, உணர்த்துக்கிட்டே இருப்பாரு. போட்டு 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 ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒண்ணுன்னு உணர்த்துறாரு. அதெல்லாம் ஒரு அமேசிங்கா தான் இருக்குது. நம்ம வெளியா இருக்கு ஏதோ அது இது என்ன இது சாமி இது பாட்டு இது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு இருந்தா கூட
ஏன் இன்னொன்று சைவ சித்தத்தில் இருக்க மற்றவங்க கேட்டால் இது என்ன புதுசாக இருக்கு, ஆண்டவர் செய்து 5 தொழில் தான் ஆறாவது தொழில் செய்கிறாரு, அது எப்படி, இதுக்கு எதனா ஒரு சாட்சி இருக்கான்னா இருக்கு. படிவானும் படைத்தல் முதல் ஐந்தொழிலும், படிவானும் அந்த அப்பா நான் வேண்டுதல் கேட்டல் புரிதல் வேண்டும், அம்மா நான் அந்த அந்த வருஷத்துல வரும் ஒரு பாடலில் சொல்றாரு.
ஆமா அது பாடல்
படிவானும் இந்த உலகம், இந்த படின்னா இந்த மண்ணுலகத்தையும் விண்ணுலகத்தையும் படைக்கிறது, அந்த மொத்தம் ஐந்தொழில் தானே இதுவரையில நடராஜ பெருமான் செஞ்சுட்டு இருந்தாரு.
பண்ணிட்டு இருக்காரு.
அதே நடராஜ பெருமான் தான் இப்ப அனகமா வெளிப்பட்டு வள்ளலாருடைய உடல் பொருள் ஆவியிலை தன்னதாக கொண்டு இந்த வெளிப்படையும் ஆறாவது தொழில் செய்கிறார். அதுதான் அப்படி சொல்றார். படிவானும் படைத்தல் முதல் ஐந்தொழிலும் ஞானம் படைத்தல் முதல் ஐந்தொழிலும் நான் புரிதல் வேண்டும். அந்த ரெண்டாவது வரி தான் ஞானம் படைத்தல் முதல் ஐந்தொழில். இந்த ஞானம் படைத்தல்ன்றது அந்த எது சொல்றார், மெஞ்ஞான சித்தி. மெஞ்ஞான சித்தி அடைதல் தான் மரணமில்லா பெருவாழ்வு. தெருவில் கலந்து விளையாடும் சிறியனுக்கு மெஞ்ஞான சித்தி அளித்த பெருங்கருணை தேவை. அந்த மெஞ்ஞான சித்தின்றது அருள் ஞான சித்தி. அருள் ஞான சித்தி அடைந்தவர்களுக்கு தான் அந்த மரணமில்லா பெருவாழ்வு கிடைக்குது. அந்த மரணமில்லா பெருவாழ்வு தனக்கு மட்டும் இல்லை, அது அன்னைக்கே சொல்லிட்டாரு. அந்த என்போல் இவ்வுலகம் பெறுதல் வேண்டுவேன்னு சும்மா ஒப்புக்கு சப்புக்கு சொன்னதில்லை.
எல்லாருக்குமே வரும், எல்லாரையும் அந்த நிலை அடையும்.
அது வந்து காரியப்பட்டிருக்கார்.
எல்லாரையும் ஒரு ஒரு முறை வந்தா பின்னாடியே போவேன்.
ஒவ்வொரு அணுவும் அதை அடைந்தே ஆகணும், வேறு வழி கிடையாது. நாம் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் கூட அவர் வந்து தன்னுடைய ஓங்கார உண்மையை ஒவ்வொரு ஆன்மாவிலும் முழுமையாக வெளிப்படுத்துகின்ற பொழுது அந்த ஆன்மா திரிதேக சக்தியை பெற்றுவிடும். நமக்கு விருப்பம் இல்லைனாலும் ஆண்டவர் ஆணை, அது அவருடைய கடமை. ஏன்னா அவருடைய அணு வடிவம் தான் நம்ம ஒவ்வொருவரும். இதுதான் சரவணானந்த சுவாமி சொல்கிற ஒரு தொகுப்பு. அந்த தொகுப்பு நான் பார்த்தோம்.
அமேசிங்கான அமேசிங். அப்படியே புட்டு புட்டு வச்ச மாதிரி இருக்குது. உண்மைதான். கடவுள் நம்புறப்போ அந்த கடவுள் நம்ம கூடயே இருந்து ஒவ்வொரு விஷயத்தையும் படி இல்லையா தாண்டி தாண்டி இட்டு வருவாருங்க அப்படின்ட்டு அந்த விஷயத்தை அழகா சொல்லியிருக்காருங்க இல்லையா?
ம்
அப்போ சரவணன்
ஆமாம் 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 ஆமாம்.
இல்லையா?
சரிங்கம்மா, நன்றிங்கம்மா, நன்றிங்கம்மா, ரொம்ப நன்றிம்மா, நன்றிம்மா.
வாழ்த்துக்கள் ஐயா, உடம்பு பார்த்துங்க.
தயவு தயவு, ரொம்ப நன்றி, நன்றி, நன்றிங்கம்மா.
ரொம்ப நன்றிங்க ஐயா. நீங்க சொன்ன விஷயம் ரொம்ப அற்புதங்க ஐயா. வாழ்க வாழ்க வளமுடன்.
தயவு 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 தயவு.
ஹரே.